விதியை மாற்றும் தச அவதார மந்திரங்கள். ஒருவரின் ஜாதகத்தில் கிரகங்களால் தோஷங்கள் உண்டானால் அந்தந்த கிரகத்தின் தொடர்புடைய விஷ்ணு அவதார மந்திரத்தை சொல்ல அந்தந்த கிரகத்தின் தோஷங்கள் நீங்கும். இவை மிகவும் சக்தி வாய்ந்த பரிகார மந்திரங்கள். நம்பிக்கையுடன் உடல் தூய்மை உள்ள தூய்மையுடன் அந்தந்த விஷ்ணு அவதார புருஷரை ஸ்மரித்துக்கொண்டு மந்திரம் சொல்ல உங்கள் விதியையே மாற்றும். 1. சூரியன் ஸ்ரீராம அவதாரம். ஓம் நமோ பகவதே ஹ்ராம் ஸ்ரீம் ராமாய நமஹ. இந்த மந்திரத்தை ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு வேளை உணவுண்டு விரதம் இருந்து சொல்ல ஜாதகத்தில் சூரியனால் உண்டான தோஷங்கள் விலகும். 2. சந்திரன் ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம். ஓம் க்லீம் நமோ பகவதே ஸ்ரீ வாசுதேவாய நமஹ. இந்த மந்திரத்தை திங்கள்கிழமைகளில் ஒரு வேளை உணவுண்டு விரதம் இருந்து சொல்ல ஜாதகத்தில் சந்திரனால் உண்டான தோஷங்கள் விலகும். 3. செவ்வாய் ஸ்ரீ நரசிம்ம அவதாரம். ஓம் ஷ்ரௌம் நமோ பகவதே ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. இந்த மந்திரத்தை செவ்வாய் கிழமைகளில் ஒரு வேளை உணவுண்டு விரதம் இருந்து சொல்ல ஜாதகத்தில் செவ்வாயால் உண்டான தோஷங்கள் விலகும். 4. புதன் ஸ்ரீ பலராமர் ஆதிசேஷன். ஓம் க்லீம் நமோ பகவதே பலபத்ராய நமஹ. இந்த மந்திரத்தை புதன் கிழமைகளில் ஒரு வேளை உணவுண்டு விரதம் இருந்து சொல்ல ஜாதகத்தில் புதனால் உண்டான தோஷங்கள் விலகும். 5. குரு ஸ்ரீ வாமன அவதாரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் நமோ பகவதே வாமனாய நமஹ. இந்த மந்திரத்தை வியாழக்கிழமைகளில் ஒரு வேளை உணவுண்டு விரதம் இருந்து சொல்ல ஜாதகத்தில் குருவால் உண்டான தோஷங்கள் விலகும். 6. சுக்கிரன் ஸ்ரீ திரிவிக்ரம ஸ்ரீ வாமனன். ஓம் க்லீம் நமோ பகவதே ஹிருஷிகேசாய நமஹ. இந்த மந்திரத்தை வெள்ளி கிழமைகளில் ஒரு வேளை உணவுண்டு விரதம் இருந்து சொல்ல ஜாதகத்தில் சுக்கிரனால் உண்டான தோஷங்கள் விலகும். 7. சனி ஸ்ரீ கூர்ம அவதாரம். ஓம் க்லீம் நமோ பகவதே கூர்ம ரூபாய நமஹ. இந்த மந்திரத்தை சனி கிழமைகளில் ஒரு வேளை உணவுண்டு விரதம் இருந்து சொல்ல ஜாதகத்தில் சனியால் உண்டான தோஷங்கள் விலகும். 8. ராகு ஸ்ரீ வராக அவதாரம். ஓம் நமோ பகவதே சூகராய நமஹ. இந்த மந்திரத்தை சனி கிழமைகளில் ஒரு வேளை உணவுண்டு விரதம் இருந்து சொல்ல ஜாதகத்தில் ராகுவால் உண்டான தோஷங்கள் விலகும். 9. கேது ஸ்ரீ மத்ஸ்ய அவதாரம். ஓம் நமோ பகவதே முக்கியசமாய நமஹ. இந்த மந்திரத்தை செவ்வாய் கிழமைகளில் ஒரு வேளை உணவுண்டு விரதம் இருந்து சொல்ல ஜாதகத்தில் கேதுவால் உண்டான தோஷங்கள் விலகும்.